ஜூன் 1ஆம் திகதி முதல் டிடிசி டோக்கன், டிக்கெட், டே பாஸ் நடைமுறையில் மாற்றம். டொரண்டோ நகர போக்குவரத்து துறை வழங்கி வந்த டோக்கன், டிக்கெட், டே பாஸ் ஆகிய பழைய கட்டண முறைகள் ஜூன் 1ஆம் திகதியுடன் முற்றிலும் நடைமுறையில் இருந்து அகற்றப்படுவதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. போக்குவரத்து நிறுவனம் பிரெஸ்டோ, டெபிட் கிரெடிட் கார்டுகள், ஆப்பிள் பே போன்ற நவீன கட்டண முறைகளுக்கு மாறியுள்ளதால் ஜூன் 1ஆம் திகதி முதல் மரபு கட்டணங்கள் நிறுத்தப்படவுள்ளன. 1954ஆம் ஆண்டு அறிமுகமான டோக்கன் முறை 2019ஆம் ஆண்டு நிறுத்தப்பட்டது. மீதமிருக்கும் மரபு முறை கட்டணங்கள் ஜூன் 1ஆம் திகதியுடன் நிறுத்தப்படுவதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. மொத்த பயணிகளில் ஒரு வீதத்துக்கும் குறைவானவர்களே மரபு வழி கட்டணங்களை பயன்படுத்துவதாக டிடிசி தெரிவித்துள்ளது. கட்டண வசதிகளை நவீனமயமாக்கி கட்டண ஏமாற்றங்களை தடுக்கும் முயற்சியின் ஒரு பகுதியாக இந்த தீர்மானம் எடுக்கப்பட்டுள்ளதாக டிடிசி தனது இணையப்பதிவில் கூறியிருக்கிறது.